வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக நூறு மலசலகூட கையளிப்பு நிறைவு விழா இன்றாகிறது. அந்த மகிழ்ச்சியில் இன்று மலையகத்தில் பொறுப்பாளராக இருந்து செயல்பட்ட தயானி அவர்கள் தனது சொந்த பணத்தில் இந்த முன்பள்ளி ஒன்றில் இந்த மாணவருடன் கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது. எனவே இந்த நிகழ்வை கொண்டாடி மகிழ்ந்த தயானி அக்கா அவர்களுக்கும் இந்த நூறு நூற்றி ஒரு மலசலகூடங்களை வெற்றிகரமாக கட்டுவதற்கு உதவி புரிந்த அத்தனை உறவுகளுக்கும் இந்த வேளையில் நான் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த நிகழ்வில் உங்களையும் நாங்கள் அங்கத்தவர்களாக சேர்த்து உங்களோடு சேர்ந்து நாங்களும் மகிழ்ந்து கொள்கிறோம். எனவே இந்த நிகழ்வை ம மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் நெருக்கமாக நிகழ்த்தி காட்டிய தயானி அக்காவுக்கு மீண்டும் எமது நன்றிகள் பாராட்டுகள்.
தளத்தினூடாக ஆரம்பிக்கப்பட்ட நூறு மலசல மலசலகூட திட்டங்கள் பூர்த்தியானதை முன்னிட்டு அவர்களை கௌரவிக்கும் முகமாக இவ்விழாவை கொண்டாடுகிறோம். பல்வேறுபட்ட நாடுகளில் வாழ்ந்தாலும் மலையகத்திற்கு உதவி செய்து செய்த அவர்களை கௌரவிப்பது எங்களது கடமையாகும். மலையகத்திற்கு உதவி செய்த அத்தனை உறவுகளுக்கும் மலையோரம் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்பொழுதும் நீங்களும் உங்கள் குடும்பமும் நோய் நொடி இன்றி வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். மேலும் உங்கள் சமூக சேவை தொடர எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நூறு மலசல கூடம் மலர்ந்ததே, இன்று நூறு மனங்களில் மகிழ்ச்சி பொங்குதே. நூறு நாட்கள் கனவாய் மலர்ந்ததும் நூறாவது சன்னலில் வெற்றி பொன்மழை. ஓர் மனிதன் நம் வன்னி மைந்தன் ஒளி போல நின்றார் உயர்ந்த சாதனையுடன்.
வீடியோ கேன்சல் பார்த்தேன்.
ஊரினின் நலனை முன்னிட்டு வாழ்ந்தார், உணர்வின் வழியில் உழைத்தே வென்றாரா. மழையிலும் வெயிலிலும் வழி தொலைக்கும் மக்கள் நலம் என்றே மனதில் நம்பிக்கை. தனிமையில் தேடினார் அருளொளியை, தெரிந்த துணையால் சேர்த்தார் வெற்றியை. துளியேனும் கழிப்பிடமாய் தருவோம், தூய்மைதான் அறம் என்பாராவர். தொடரட்டும் வெற்றிகள் என்றும் வாழ்க, துணைவனாய் இறைவன் தானும் வாழ்த்துக.
வாழ்க வன்னி மைந்தன் சீருடன், வளர்க்க அருட்செயலால் பேரொளியுடன். நூறு மலசலகூடம் ஆரம்பம்தான், இன்னும் நூறு செயல்கள் பல காத்து கிடக்கு. வரும் நாளில் காணத் துடிக்கும் இதயமே வாழ்க பல்லாண்டு. மழையிலும் வெயிலிலும் வழி தொலைத்தும் மக்கள் நலம் என்றே மனதில் நம்பிக்கை. தனிமையில் தேடினார் அருள் ஒளியைக்க தெரிந்த துணையாய் சேர்த்தார் வெற்றியை. துளியேறும் கையிலும் வழி தொலைத்தும் மக்கள் நலம் என்றே மனதில் நம்பிக்கை. தனிமையில் தேடினார் அருள் ஒளியைக்க தெரிந்தோர் துணையாய் சேர்த்தார் வெற்றியை. துளியேனும் கழிப்பிடமாய் தருவோம், தூய்மைதான் அறம் என்பார் அவர். தொடரட்டும் வெற்றிகள் என்றும் வாழ்க. துணைவனாய் இறைவன் தரும் வாழ்த்துக. வாழ்க வன்னி மைந்தன் சீருடன், வளர்க்க அருட்செயலால் பேரொளியுடன். நூறு மலசலகூடம் ஆரம்பம்தான், இன்னும் நூறு செயல்கள் பல காத்து கிடக்கு. வரும் நாளில் காணத் துடிக்கும் இதயமே வாழ்க பல்லாண்டு.